மறைந்த முன்னாள் பிரதமர் அமாட் படாவி அம்னோவுக்கு விசுவாசமான தலைவர் என்றும் அவர் மகாதீர் போன்று சுயநலவாதியான தலைவர் அல்ல என்றும் அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் டத்தோ புவாட் ஜர்காசி தெரிவித்துள்ளார். படாவியின் சகாப்தம் முடிவுக்கு வருவதை உணர்ந்து அவர் அமைதியாக விலகினார். மகாதீரைப் போல பேராசை கொண்டவராக அவர் இல்லை என்றும் படாவியிடமிருந்து மகாதீர் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருப்பதாகவும் டத்தோ புவாட் ஜர்காசி தெரிவித்தார். மகாதீர் அம்னோவால் வளர்ந்து அம்னோவால் உச்சம் அடைந்து மீண்டும் அம்னோவையே அழிக்க நினைப்பவர். படாவி அம்னோவிலேயே இருந்தார். அம்னோ உறுப்பினர்களோடு படாவிக்கு கருத்து முரண்கள் இருந்தாலும் அவர் அம்னோவுக்கு விசுவாசமாகவும் அம்னோவின் நலன் விரும்பியாகவே இருந்தார். படாவி தன்னுடைய ஓய்வுக்கு பின்னர் மீண்டும் பிரதமராக விரும்பவில்லை. ஆனால் மகாதீர் அப்படி அல்ல, இதற்கெல்லாம் நேர் எதிரானவர் என்று மகாதீர் குறித்து டத்தோ புவாட் சர்காசி தெரிவித்துள்ளார். முன்னாள் பிரதமர் துன் டாக்டர் மகாதீர் முகமது அம்னோவின் சொத்துக்களை திருடியதாகவும் அம்னோ மூலமாக அவர் சம்பாதித்த சொத்துக்களை திருப்பிக் கொடுக்கும்படியும் கருத்து தெரிவித்திருந்த அம்னோ உச்சமன்ற உறுப்பினர் டத்தோ புவாட் சர்காசி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று மகாதீர் வலியுறுத்தியுள்ளார். அம்னோ உச்சமன்ற உறுப்பினரான டத்தோ புவாட் சர்காசி தம்மை இழிவுபடுத்தும் வகையில் ஒரு அறிக்கை வெளியிட்டு மீண்டும் அந்த அறிக்கையை அழித்து விட்டதாகவும் டத்தோ புவாட் சர்காசி வெளியிட்ட அறிக்கையின் நகல் தம்மிடம் இருப்பதாகவும் டத்தோ புவாட் சர்காசி மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அவர் மீது வழக்கு தொடுக்கப் போவதாகவும் மகாதீர் தெரிவித்துள்ளார். முதிர்ந்த அரசியல் தலைவராக இருக்கும் தம் மீது குற்றச்சாட்டுகளை அடுக்கும் நபர்களுக்கு இது பாடமாக அமையும் என்றும், நான் திருடினேன் என்றால் தன்னோடு இருந்தவர்கள் மட்டும் எப்படி புண்ணியவான்களாக இருக்க முடியும் என்றும் மகாதீர் கேள்வி எழுப்பினார். மன்னிப்பு கேட்காமல் அறிக்கையை மட்டும் நீக்கியதை தம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அம்னோவின் தலைமையகத்தில் டத்தோ புவாட் சர்காசி வெளிப்படையாக செய்தியாளர்கள் மத்தியில் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் மகாதீர் வலியுறுத்தினார். சிரம்பானில் உள்ள பேரங்காடி ஒன்றில் இந்திய நபர் ஒருவரை கத்தியால் வெட்டி காயப்படுத்தியதாக ஆர் சுரேஷ் கண்ணா என்பவர் மீது சிரம்பான் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நேற்று குற்றம் சுமத்தப்பட்டது. நீதிபதி சுரீதா புடின் முன்னிலையில் சுமத்தப்பட்ட குற்றத்தை கள பணியிட நிர்வாகியான சுரேஷ் கண்ணா மறுத்துள்ளார். அந்த பேரங்காடியின் முதலாவது தளத்தில் we Nagaraja எனும் நாற்பது வயது நபரை வெட்டுக்கத்தியால் தாக்கியதாக குற்றப்பத்திரிகையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இம்மாதம் பதினான்காம் தேதி இரவு எட்டு பத்து மணி அளவில் அக்குற்றம் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. ஒரு ஆயுதத்தை ஏந்தி கொண்டு கடுமையான காயத்தை ஏற்படுத்தியதாக தண்டனை சட்டத்தின் முன்னூற்று இருபத்தி ஆறாவது பிரிவின் கீழ் சுரேஷ் கண்ணா மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டால் இருபது ஆண்டுகள் வரைக்குமான சிறை தண்டனை மற்றும் அபராதம் அல்லது பிரம்படி விதிப்பதற்கு இச்சட்டம் வகை செய்கிறது.
பினாங்கில் கை கால் வாய்ப்புண் நோயினால் பீடிக்கப்பட்டிருப்போரின் எண்ணிக்கை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. முந்தைய வாரத்துடன் ஒப்பிடுகையில் இம்மாதம் ஆறாம் தேதிக்கும் பனிரெண்டாம் தேதிக்கும் இடைப்பட்ட ஒரு வாரத்தில் நோயாளிகளின் எண்ணிக்கை நூற்றி ஐம்பத்தி ஆறு புள்ளி இரண்டு விழுக்காடாக உயர்ந்துள்ளது. நோன்பு பெருநாள் விடுமுறை காலகட்டத்தில் மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருந்ததால் எச் எஃப் எம் டி எனப்படும் இந்த நோய் தொற்று தீவிரமடைந்ததாக நம்பப்படுகிறது. இருந்த போதிலும் பினாங்கில் பரவி வரும் இந்நோய் பரவல் மிதமான அறிகுறிகளை கொண்டதாகவே உள்ளது. அவர்களுக்கு வெளிநோயாளி சிகிச்சை மட்டுமே அளிக்கப்படுகிறது. எவரும் கடுமையான பாதிப்புக்கு ஆளாகவில்லை. அவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்க வேண்டிய அவசியமும் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆடவர் ஒருவரின் சடலம் ஆற்றில் மிதக்கும்படியான காணொலி சமூக வலைதளங்களில் பரவியது தொடர்பாக காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருவதாக கோலலங்காட் மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் முகமது அக்மல் ரிசால் ராட்ஸி தெரிவித்தார். சமூக வலைதளங்களில் பரவிய காணொலியை மேலும் பரப்ப வேண்டாம் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். சுங்கைலங்காட் ஆற்றில் மிதந்த சடலம் ஆணின் சடலம் என அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும், இடது கையில் பச்சை குத்தப்பட்டிருப்பதாகவும், மற்ற அடையாளங்கள் இன்னும் விசாரணையில் உள்ளதாகவும் அவர் கூறினார். உடலில் எந்த ஒரு காயமும் இல்லை என்பதை மருத்துவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கும் நிலையில் இது தொடர்பாக தகவல் அறிந்தவர்கள் அருகில் உள்ள காவல் நிலையத்தில் புகார் அளிக்கும்படி அவர் கேட்டுக்கொண்டார். தமிழோடிசைப்பாடல் மறந்தறியேன் எனும் கருப்பொருளோடு தமிழிசை விழா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பிலான் தெலுக்குழாய் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தின் நாவலர் மண்டபத்தில் இன்று கோலாகலமாக தொடங்குகிறது. பல நிகழ்ச்சிகளை உள்ளடக்கி நடைபெறும் இந்த விழா இன்று தொடங்கி சனி ஞாயிறு என இரு நாட்கள் நடைபெறுகிறது. தமிழகத்திலிருந்து கலைமாமணி டி எல் மகாராஜன் உட்பட பல முக்கிய கலை பிரமுகர்கள் மற்றும் நாட்டின் சிறப்பு பிரமுகர்களும் இந்நிகழ்வில் கலந்து கொள்கின்றனர். தமிழிசை வளத்தையும் தொன்மையையும் பறைசாற்றும் விழாவாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இவ்விழா இன்று சனிக்கிழமை மாலை நான்கு மணிக்கும் நாளை ஏப்ரல் இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஒன்று முப்பதுக்கும் தொடங்குகிறது. நுழைவு இலவசம் என்பதோடு பல்வேறு சிறப்பு அங்கங்களும் வித்தியாசமாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதால் தமிழிசை தேன் பருக பொதுமக்கள் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் மலர் டிவி யூடியூப் சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.